நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை தகுதி நீக்கம் செய்ய வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இது குறித்த மேலும் தகவல்கள்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய யஷ்வந்த் வர்மாவினுடைய வீட்டில் எரிந்த நிலையில் அந்த பணமானது வந்து கைப்பற்றப்பட்டது. கடந்த மார்ச் மாத காலகட்டத்தில் இந்த சம்பவமானது வந்து நடைபெறுகிறது. மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அவரை வந்து தகுதி நீக்கம் செய்வதற்கான ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பை வந்து ஆளும் கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சியை சார்ந்த 145 எம்பிக்கள் கையொப்பமிட்டு சபாநாயகராக இருக்கக்கூடிய மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் கடிதமாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். அரசியல் சாசன பிரிவு 124, 217, 218 கீழ் இந்த தகுதி நீக்க நோட்டீஸ் ஆனது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு நீதிபதி வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னா மக்களவையில் 100 நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய 50 உறுப்பினர்களுடைய ஒரு அந்த நீக்குவதற்கான முன்மொழிவு வந்து அவைத்தலைவரிடம் வழங்கப்பட வேண்டும். அதன் பிறகாக அந்த முன்மொழிவு வந்து ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு 3 பேர் கொண்ட குழுவானது வந்து இந்த விஷயத்தை வந்து விசாரிக்கும். ஒருவேளை இந்த குற்றச்சாட்டில் முகாந்தாரம் இருந்தால் அதுக்கு அடுத்ததாக அந்த விசாரணை செல்லும். இல்லாத பட்சத்தில் அங்கேயே வந்து முடிவு கொண்டு வரப்படும். குறிப்பிட்டு இந்த விஷயத்தில் குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இரண்டு அவைகளும் வந்து அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்படும். ஒரு நீதிபதி நீக்குவதற்கான முன்மொழிவு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் வந்து பெரும்பான்மை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் மற்றும் அந்த உத்தரவு பெற்றதற்கு பிறகாக அவர் அந்த தகுதி நீக்க நடவடிக்கையானது வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இதுவரைக்குமே வந்து இந்திய வரலாற்றில் இந்த தகுதி நீக்கம் அப்படிங்கிற சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து முழுமையாக நடைபெற்றதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.